தவெக பக்கம் அவர் இத்தனைக்கும் ரெண்டு மாநில மாநாட்டில் என்னோட வாங்க அதிகாரத்தில் பங்கு தரேன் எல்லாம் சொல்லியிருக்கார். சொல்லியுமே இப்போ வரைக்குமே அதிகாரபூர்வமாக எந்த கட்சியும் நாங்கள் தாவேக்காவோட கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லலை. இதே ஸ்டேட்டஸ்கோ அப்படியே எலெக்ஷன் வரைக்கும் கண்டினியூ ஆகுது. தவெக தன்னுடைய சொந்த பலத்தில் தான் நிற்க வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் உருவானால் அப்போ தாவேக்காவுடைய நிலைமை என்னவா இருக்கும்? கள யதார்த்தம் என்னவா இருக்கும்?
சார், தவெக சென்னை போன்ற இடங்கள்ல போட்டிடுறாங்க சார். நல்லா ஃபைட், டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு சில இடத்துல வந்து காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபுன்னு ஒரு கேண்டிடேட் இருக்காரு, அவர் டஃப் ஃபைட் கொடுக்குறாரு, டென்டிஸ்ட்.
ஒரு டென்டிஸ்ட் இருக்கார். ஆ.
அதே மாதிரி புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா பர்வேஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் கொஞ்சம் ஒர்க் பண்றாரு, வார்டு கவுன்சிலர்.
நீங்க வாங்க வாங்க, இங்க யாருங்க கேண்டிடேட்?
எங்க இங்க புதுக்கோட்டையா?
டிவி கேக்கு ம் ஆ, பர்வேஸ் உங்க கேண்டிடேட்டுங்களா?
பர்வேஸ் தான் மாப்ள. பர்வேஸ்.
ஓகே.
ஸோ எங்கெங்கெல்லாம் கேண்டிடேட் ஐடென்டிஃபை ஆறாங்களோ, அதுவும் அர்பன் ஏரியாஸ் இருக்கும்பொழுது, ஏன்னா காரைக்குடியும் அர்பன் ரூரலும் இருக்குது, புதுக்கோட்டையில் அர்பனும் இருக்குது, ரூரலும் இருக்குது, சென்னை பூரா அர்பன் தான். கோயம்புத்தூரில் சில இடங்களில் ஃபியூ நல்ல கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. அந்த இடங்களில் மட்டும்தான் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஓட்டு வாங்குவாங்க.
ம்.
சில இடங்களில் ஜெயிக்க கூட ஜெயிக்கலாம் சென்னையில், மொமெண்டம் வச்சிருக்கு.
ம்.
மற்ற இடங்களில் நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், அவங்க வந்து இருபது பர்சன்ட் கீழே தான் போவாங்க. பல இடங்களில் பதினையாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வாங்குவாங்க.
ஓவராலா ஓவராலா இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸ் தொடர்ந்தால் தவெக எத்தனை சீட்டு ஜெயிக்கும்?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ஒரு சார், எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் டிஜிட்டில் தான் சார் ஜெயிப்பாங்க, குறைவாக தான் ஜெயிப்பாங்க.
பத்துக்கும் குறைவு தான்.
என்னோட மொ- முதல் ட்ராக்கர்லேயே நான் சொல்லியிருந்தேன் இருபத்தோரு சீட் வரைக்கும் ஜெயிக்கலாம்னு சென்னையில். அது கன்வெர்ட் ஆகுமாங்கிற கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா கேண்டிடேட்டை பொறுத்து இருக்கு. இப்போ மயிலாப்பூர் ராஜலட்சுமி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ராக்ஷன் வருதுன்னு பார்க்கணும். ஆனால் என்னன்னா எதிர்த்தாப்புல யார் நிற்க போறாங்கங்கிறது முக்கியம். இப்போ வேளச்சேரியில் கூட தாவேக்காக்கு நல்ல ட்ராக்ஷன் இருக்கு, டி நகர்லையும் ட்ராக்ஷன் இருக்கு, விருகம்பாக்கத்துலையும் ட்ராக்ஷன் இருக்கு. விருகம்பாக்கத்தை ஜெயிக்கலாம்.
பட் who is கேண்டிடேட்டுங்கிறது ரொம்ப
Who is the candidate அங்கே தான் வரப்போகுது. இப்போ விருகம்பாக்கத்தை ஜெயிக்கக்கூடிய விஜய், விருகம்பாக்கத்தை விஜய் நிற்கிறாரா, ஜெயிப்பாங்க.